ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் போகி திருநாள் வாழ்த்துக்கள். pokipandikai அன்னைக்கு எங்கள் வீட்டில் நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படிங்கிறத தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். மாந்தழையும் வேப்பந்தழையும் கேட்டிருந்தா அவர் பறிச்சுட்டு வந்து கொடுத்துருந்தாரு. அதை வந்து என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூ பேர் வந்து பூளைப்பூ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் சொல்லி கொடுத்தாங்க, நான் அதை தான் சொல்கிறேன். அதோட வந்துட்டு வே மாந்தழையும் வேப்பந்தழை, அதுக்கப்புறம் இந்த மஞ்சள் கலர் பூ இது வந்து வச்சு சாயந்தரம் ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணிக்குள்ளே காப்பு கட்டுறதுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பண்ணுவோம். நான் வந்து எல்லாத்தையும் பிரித்து வச்சு நூல் போட்டு கட்டியிருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நான் ஈஸியாக எடுத்து வைக்கிறதுக்காக நான் அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஃபுல்லாக வெளியே ஃபுல்லாக வாஷ் பண்ணி விட்டுறலான்னு சொல்லிட்டு ஃபுல்லாக கழுவி விட்டுட்டு இருந்தேன். அந்த வேலையை முடிச்சுட்டு அடுத்தது சாமி படத்துக்கெல்லாம் வந்துட்டு பூ வைக்கணும், விளக்குக்கெல்லாம் பொட்டு வைக்கணும், இந்த வேலை இருக்குது. நேற்று அதாவது சாட்டர்டேவே வந்துட்டு நான் விளக்கெல்லாம் கழுவி வச்சுட்டேன். ஸோ வந்துட்டு அடுத்தது இந்த வேலை தாங்க. சாமி படம் வந்துட்டு ரெடி பண்ணுறது எங்கள் அம்மா பண்ணுவாங்க. அப்பா ரெண்டு மணி நேரமாக பண்ணுவாங்க. அவங்ககிட்டருந்து கற்று கற்றுக்கிட்டது தான். அவங்க பண்ணிட்டு இந்த பக்கம் வந்தாங்கன்னா அவ்வளோ மங்களகரமாக இருக்கும் அந்த சாமி படம் அலங்காரம் வந்துட்டு, அது பார்க்கவே அழகாக இருக்கும். அதே மாதிரி நானும் ரொம்ப பொறுமையாக எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருந்தேன். விளக்குக்கு வந்து நான் அஞ்சு பொட்டு தான் வைப்பேன், அதுக்கு மேலே அதிகமாக வைக்க மாட்டேன். ஒரு சில பேர் நிறையா கசகசன்னு வைப்பாங்க, அது கழுவும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த அஞ்சு பொட்டு மட்டுமே போதும். சாமி படத்துக்கெல்லாம் பூ வச்சாச்சுங்க. ரொம்ப அழகாக அந்த செவ்வந்தி ரோஸ் இது ரெண்டையும் வச்சு ரொம்ப நீட்டாக அரேஞ்ச் பண்ணியாச்சு. சாமிக்கு வந்து தீர்த்தம் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஆப்பிள் வந்து வச்சுருக்கேன். அப்புறம் வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், அப்புறம் எலும்புச்சம்பழம். இது வந்து எப்போவுமே வந்து விசேஷ டைமெல்லாம் வைக்க சொல்லி அம்மா சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு கோலம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஈஸியாக சின்ன கோலமாக பார்த்து போட்டாச்சு. அதுக்கப்புறம் என்கிட்ட வந்து ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் வந்து இருந்துச்சு தோரணம். சரி அது சும்மா தானே இருக்குது, சரி அதை போட்டோன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அழகாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்துட்டு தொங்க விட ஆரம்பிச்சிட்டேன். மாந்தழை வந்து ரொம்ப கொழுந்தாக ரொம்ப நல்லா பசுமையாக இருந்துச்சு. எனக்கு காலையில் பார்த்ததுமே அவ்வளோ பிடிச்சிருச்சு. ஸோ மாந்தழை தோரணம் கட்டல கட்டுறதுக்காக எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்ருக்கேன். எல்லாமே மடித்து இந்த மாதிரி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா அடுத்தது வந்து சந்தனம் பொட்டு இதுக்கு வைப்பேன். சந்தனம் பொட்டு வச்சு நூல் வந்து கோர்த்துருவேன். நூலில் வச்சு ஈஸியாக கோர்த்து எடுத்துடலாம். ரொம்ப அழகாக இருக்குல்லங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு ஃபுல்லாக மாந்தழைக்கு வந்துட்டு தோரணம் வந்துட்டு ரெண்டு அன்னத்துக்கு முன்னாடி நில வாசப்படிக்கும், அதுக்கப்புறம் வந்து சாமி படத்துக்கும் வந்துட்டு ரெண்டு தோரணம் கட்டியிருந்தேன். கட்டி ஃபுல்லாக மேலே வந்துட்டு சாமி படத்துக்கும் முன்னாடியும் கட்டியாச்சு. அதுக்கப்புறம் வந்து காப்பு கட்டுறதுக்கு டைம் ஆயிடுச்சு. நான் ஒரு ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ் போலேயே கட்டிட்டேன். பாப்பா தூங்குற டயத்தில் தான் வந்து என்னால் ஈஸியாக வேலை செய்ய முடியும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் சீக்கிரமாகவே கட்டிட்டேங்க. ஃபஸ்ட்டு சாமி படத்துக்கு தான் வச்சுருந்தேன். சாமி படத்துக்கு வச்சுட்டு வெளியே எல்லாமே வச்சு ஃபுல்லாக ரெடி பண்ணியாச்சு. எல்லாம் ரெடி பண்ணதுக்கப்புறம் வீடு இப்படி தான் இருந்துச்சு பாருங்கள்.
ஃபுல்லாக வச்சுட்டு கோலம்லாம் போட்டு முன்னாடி வந்துட்டு தோரணம் கட்டி வாசலில் கோலமும் தோரணம் மாதிரி பண்ணியிருந்தேன். ரொம்ப அழகாக இருந்துச்சு, அம்சமாக இருந்துச்சு. இந்த வேலையை முடித்ததுக்கப்புறமா வந்துட்டு இன்னும் சாமி கும்பிட ஆரம்பிக்கல. அடுத்தது வந்து சாமிக்கு பிரசாதம் பண்ணும். சங்கராத்திக்கு சாப்பாடு எடுத்து வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்துட்டு அரசாணிக்காய், அதுக்கப்புறம் மொச்சை பயிறு, மொச்சை பருப்பு, அப்புறம் வந்துட்டு கத்திரிக்காய். இது மொ மொச்சப்பயிரும் கத்திரிக்காயும் போட்டு குழம்பு வைக்கணும். அரசாணிக்காய் வந்து பொரியல் பண்ணுவாங்க. நான் ஒருத்தி மட்டும்தான் இருந்தேன். ஸோ வந்து நான் என்ன பண்ணேன்னா எக்ஸ்ட்ரா கேரட் பீன்ஸ் எல்லாம் போட்டு ஒரு பொரியல் மாதிரி வச்சு சாமிக்கு தனியாக சாப்பாடு வெந்துட்டுருக்கு, கொஞ்சமாக செஞ்சிட்ருக்கேன். இதெல்லாமே ரெடி பண்ணிட்டேன். ரெடி பண்ணி சாமிக்கு எடுத்து வச்சாச்சுங்க. சாமிக்கு எடுத்து வச்சுட்டு அடுத்த நாள் வந்துட்டு இந்த பல்லு விழுகாத குழந்தைக்கு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு கிராமத்து சைடெலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் சாமிக்கு வச்சு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் வந்து அன்றைக்கி நாள் ரொம்ப நல்லா போச்சு. பாப்பாவை கொண்டு போய் முன்னாடி சாமிகிட்ட நிறுத்தினதுமே அவள்கிட்ட சாமிகிட்ட நிறுத்தினாலே அவள் ரொம்ப ஹாப்பியாவா, ஏனே தெரியாது. ஒரே ப அந்த இப்போ தான் முளைச்சிருக்கு ரெண்டு பல்லு, அது ரொம்ப நல்லா அழகாக தெரியும். இப்படி தாங்க அன்றைக்கி நாள் போச்சு. இந்த vlog பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, என் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.